ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீமத் வரவர முனயே நமக. ஸ்ரீ பாலதன்வி குரவே நமக. அனைவருக்கும் நமஸ்காரம். மார்கழி மாதத்திலே திருப்பாவையும் ஸ்ரீராமாயணமும் என்று ஒரு தொடராக அனுபவித்துக் கொண்டு வருகின்றோம். ஒவ்வொரு திருப்பாவை பாசுரத்துக்கும் பூர்வாச்சாரியர்கள் காட்டியுள்ள ஸ்ரீராமாயண மேற்கோள்கள் ஒரு சிலவற்றை அனுபவித்துக் கொண்டு வருகின்றோம். அந்த வகையிலே இன்றைய தினம் 11வது நாள் 11வது பாசுரம் கற்றுக்கரவை. இதுவரைக்கும் அவதாரிக்கை தொடங்கி ஆண்டாள் எப்படி அந்த நோன்பை நோற்பதற்காக ஒவ்வொரு தோழியா எழுப்பிண்டு வரா அப்படிங்கிறத பார்த்தோம். இன்றைய தினம் 6வது கோபிகை, 10 கோபிகைகளை எழுப்பணும். ஒரு ஒரு கோபிகையும் ஒவ்வொரு விதமான பக்தர்களுக்கு பிரதிநிதியாக இருக்கா. அதை போல இன்றைய தினம் 6வது கோபிகையை எழுப்புறா. இந்த 6வது கோபிகை எப்பேற்பட்டவள்னு கேட்டா கிருஷ்ண பரமாத்மாவுக்கே சமமாக இருக்கக்கூடியவள் என்று இவர்கள் எல்லோரும் கருதுகிறார்கள். அதனால தான் இவளை கோவலர்த்தம் பொற்கொடியே அப்படின்னு அழைக்கிறா. இந்த கோபிகை என்ன நினைச்சுட்டு இருக்கான்னா, அவன் தானே வந்து என்ன கை கொள்ள வேண்டும், அவன் என்ன கை கொள்ளணும்னா அவன் நோன்பு இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய கோபிகையாக இருக்கா. இப்போ இவளை எழுப்பும் பொழுது முதல் சொல்லக்கூடிய அந்த வார்த்தை கற்று கறவை அப்படிங்கிறா. இதுக்குதான் பல அற்புதமான ஸ்ரீராமாயண மேற்கோள்கள் இருக்கு. கற்று கறவை, கற்று அப்படின்னா கன்று, கறவை அப்படின்னா பசு, அதாவது கறக்கக்கூடிய பால் கறக்கக்கூடிய பசுமாடாக இருக்கு. இப்போ கண்ணுக்குட்டி பால் கறக்காது. அப்போ கற்றுக்கறவை அப்படிங்கிற அந்த வார்த்தைக்கு என்ன அர்த்தமா இருக்கணும்னா, கறவை மாடுகளாக பசுமாடுகள் வளர்ந்தாச்சு, கண்ணுக்குட்டி ஈன்றெடுத்தாச்சு, அதுக்கு பால் கொடுக்கக்கூடிய வயசுலே இருக்கக்கூடிய கறவை மாடுகள் கூட பார்ப்பதற்கு கன்றுகளை போல இருக்கான், துள்ளலுமா இளமையாக இருக்குன்னு அர்த்தம். அப்போ எப்படி இந்த இளமை அவர்களுக்கு கிட்டியதுன்னு கேட்டா பகவத் சம்பந்தத்தாலே இந்த இளமை அப்படின்னு காண்பிக்கிறார். சரி, அப்போ இந்த பகவத் சம்பந்தம் இவர்களுக்கு எப்படி ஏற்பட்டதுன்னா கிருஷ்ண பரமாத்மாவினுடைய ஸ்பர்ஷம். அவன் தானே பண்ணிட்டு இருக்கான், மாடுகளை தானே மேய்ச்சின்னு இருக்கான். அப்போ அவனுடைய ஸ்பர்ஷம் படுவதனாலே கறவை மாடுகள் கூட கண்ணுக்குட்டிய போல இளமையாக இருக்குன்னு இந்த முதல் 2 வரிகளால கொண்டாடுகிறார்கள். சரி, இதற்கு ஸ்ரீராமாயணத்துல எங்க மேற்கோள்னு கேட்டா தசரத சக்கரவர்த்தியினுடைய வாக்கியமாக வருது. நம்ம எல்லோருக்கும் தெரியும், 60,000 ஆண்டு தசரத சக்கரவர்த்திக்கு புத்திர பாக்கியம் இல்லாமல் புத்திர காமேஷ்டி யாகத்தை செய்து அதற்கு பின்பு ராம லக்ஷ்மண பரத சத்ருக்னர் என்று 4 பிள்ளைகளை ஈன்றெடுத்தார். இந்த தசரத சக்கரவர்த்திக்கு என்னன்னா, ராமர் பிறந்ததுக்கு அப்புறமா வேற எதுலேயுமே மனசு செல்லல. ராமா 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 என்று ராமபிரானையே பார்த்து கொண்டே இருக்க வேண்டும். கொஞ்ச நேரம் கூட ராமரை பார்க்கலன்னா உடனே தன்னுடைய மந்திரியான சுமந்திரனை அழைத்து சொல்வாராம். குலசேகர ஆழ்வார் இதைத்தான் காண்பிக்கிறார். அழைச்சு சொல்வாராம், போ உடனே கூட்டிட்டு வா அந்த ராமபிரானை என்று அழைத்து கொண்டு வந்து, வா போகுவா இன்னும் வந்து ஒரு கால் கண்டு போ மலராள் கூந்தல் அப்படிங்கிற அந்த பாசுரத்துல காண்பிக்கிறார் இல்லையா. வா போகுவான்னு, ராமா வா வா அப்படின்னு வரான்.
ராமபிரான் வரும் பொழுது அவனுடைய முன்னழகை ரசிப்பாராம். ஸ்ரீராமா கிளம்பு போ அப்படின்னு சொல்வாராம். அப்படி பின்னாடி நடந்து போகும்பொழுது அவனுடைய பின்னழகு, முன்னழகை காட்டிலும் உசந்ததாக இருக்கக்கூடிய பின்னழகை ரசிப்பாராம். இப்படி வா போகுவா வா போகுவான்னு இப்படி ராமபிரானையே பார்த்துண்டு ஆழங்கால் பட்டு இருந்த ஒரு பக்தனாக இருந்தார் தசரதர். அவர் சொல்லக்கூடிய ஒரு வாக்கியம், அகம் புனர் தேவகுமார ரூபம் அப்படின்னு தொடங்கக்கூடிய அந்த ஸ்லோகம். அதுல அவர் சொல்றார், புனர் தேவகுமார ரூபம் ராமம். ராமர் எப்படி பார்ப்பதற்கு தேவநாட்டம் இருக்காருன்னு, தேவன் தான் எம்பெருமான் இல்லையா, அதுவும் ஆபரணங்களை எல்லாம் தரித்து கொண்டு அலங்கரிக்கப்பட்டு அப்படி கம்பீரமா நடந்து வருகின்ற அந்த பிள்ளை, என் பிள்ளையான அந்த ராமனை பார்த்தால் பஷ்யன் அபி தர்ஷனேன, அதாவது பார்க்க கூட இல்லையா, பார்க்கணும்னு நெஞ்சால் நினைக்கும் பொழுதே, நம்மாழ்வாராட்டம் பிரத்யக்ஷ சமானாகாரமான மானச சாட்சாத்காரம் இல்லையா, அப்படி மனக்கண்ணால் நெஞ்சினால் நினைக்கும் பொழுதே என்ன ஆகுது, நந்தாமின்னு ஆனந்தம் அடைகின்றேன். அதை தாண்டி திருஷ்டுவா கண்ணால கண்டா அகம் பவாமி திருஷ்டுவாச்ச புனர்யுவேவ என்று மறுபடியும் வாலிபனாகவே மாறிவிடுகின்றேன் அப்படின்னார் தசரத சக்கரவர்த்தி. அதாவது ராமபிரானை காணணும்னு மனக்கண்ணால நினைக்கும் பொழுதே சந்தோஷம், அதை தாண்டி கண்ணை திறந்து ராமர் வா போகுவான்னு அந்த அழகை பார்த்துட்டா 60,000 வருஷமான தசரதருக்கே யுவனாக மாறிவிட்டார்னு தோணுறதான். 25 வயசு. அதனால்தான் நித்திய விபூதியில அனைத்து நித்திய சூரிகளும் 25 வயசு அந்த யுவ பருவத்திலே இருப்பார்களேனா அங்க எம்பெருமானுடைய ஸ்பர்ஷனம் அவர்கள் எல்லாருக்கும் தர்ஷனம் இருக்கு இல்லையா. அதனால அதை போல தசரத சக்கரவர்த்தி இங்க சொல்றாரே, இதைத்தான் வியாக்கியாத்தாக்கள் எடுத்தா. அப்போ கண்ணால் காண்பதற்கே யுவனாக மாறிவிட்டார்னு சொன்னா கையால் தொட்டு இந்த ஸ்பர்ஷனம் கிடைச்சதுன்னா சிசுவாக வல்லவோ மாறிவிடுவார்கள். அப்போ அந்த ஸ்பர்ஷனம் யாருக்கு கிட்டியதுன்னா இந்த பசுமாடுகளுக்கு, கற்றுக்கறவைகளுக்கு. அந்த பசுமாடுகளுக்கு அவனுடைய ஸ்பர்ஷம் கிட்ட சிசு வயசு கண்ணுக்குட்டியாக மாறிடுதான் எல்லா பசுக்களும். அப்போ பகவத் சம்பந்தத்தினால் ஏற்படக்கூடிய இளமை இது. இதெல்லாம் ரொம்ப நுட்பமாக திருமங்கையாழ்வாரும் காண்பிக்கிறார். எம்பெருமானுக்கு மாடு மேய்க்கிறது ரொம்ப பிடிக்கும். அந்த ஆர்டர் ஆஃப் லைக்கிங் அப்படின்னு பார்ப்போம். பார்த்தா முதல்ல எம்பெருமானுக்கு இடக்கை வலக்கை வித்தியாசமே தெரியாத அந்த ஆயர்களை கண்டாலே பிரியம். சாதாரண சம்சாரிகளை காட்டிலும், சம்சாரிகள் எனக்கு எல்லாம் தெரியும், நானே என்னை ரட்சிச்சுப்பேன் அப்படின்னு இருக்கக்கூடிய சம்சாரிகளை காட்டிலும் கோபிகள், அந்த கோபிமார்கள் அவர்கள் எல்லாரையும் ரொம்ப பிடிக்கும், ஆயர்களை பிடிக்கும். ஆனா சுவாதந்திரியம் மிக்கவர்களான அந்த ஆயர்களை காட்டிலும் சுவாதந்திரியமே அற்ற ஆய்ச்சிமார்களை கண்டா அன்பு ஜாஸ்தி அவனுக்கு. அந்த ஆய்ச்சிமார்களை காட்டிலும் இன்னும் சுவாதந்திரியம் துளி கூட இல்லாமல் இருக்கக்கூடிய ஆயர் சிறுமிகளை கண்டால் ரொம்ப பிடிக்கும், அன்பு பூண்டவனாக இருப்பான். அதை காட்டிலும் அவனை அண்டி இருக்கக்கூடிய பசுக்களிடத்திலே அவனுக்கு பிரியம் ஜாஸ்தி. ஆனா இந்த பசுக்களை காட்டிலும் எம்பெருமானை தவிர வேற எதுவுமே தெரியாது. அவனை விட மற்றொன்று அறியாது இருக்கக்கூடிய கண்ணுக்குட்டிகளிடத்தே அவனுக்கு ஆசையும் பிரேமமும் விஞ்சி இருக்கும்னு காட்டுகிறார்கள். ஏன்னா பசு கூட தானே அங்க போய் ஒரு பக்கமா புல் மேயறேன்னு போகுமா. ஆனா கண்ணுக்குட்டி அப்படி இல்லை. அதுக்கு தண்ணி குடிக்கிறது கூட எப்படின்னு தெரியாது. கிருஷ்ண பரமாத்மா அதை ஒரு பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு குளத்துக்கு அழைச்சிண்டு போய் இவன் பின்னாடி கையை கட்டிண்டு எப்படி தண்ணி குடிக்கணும்னு காண்பிப்பானா, அதை பார்த்து அந்த கண்ணுக்குட்டிகள் தண்ணி குடிக்குமா. அப்போ இவ்வளவு பரதந்திரப்பட்டிருக்கக்கூடிய அந்த கன்றுகள் கண்டால் அவனுக்கு உகப்பு. அதனால தான் ரொம்ப அழகா திருநெடுந்தாண்டகத்துல சுவாமி திருமங்கை ஆழ்வார் காண்பிக்கிறார், மாடுகளை மேய்ப்பது உகப்பு, ஆனா கன்றுகளை மேய்ப்பது இனிதுகப்பு என்று. இதிலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டியது என்னன்னா, நானே என்னை ரட்சிப்பேன் அப்படின்னு இல்லாம எம்பெருமானே நீதான் எனக்கு ரக்ஷகன், எல்லா காலத்திலும் எல்லா நேரத்திலும் எல்லா ஸ்திதிகளும் எம்பெருமானே நீதான் எனக்கு ரக்ஷகன்னு அவனை பரதந்திரப்பட்டு இருந்தால் அவனுக்கு உகப்பு, அவன் உகப்பு தானே நமக்கு உகப்பு. ஆக அப்படி இருக்க வேண்டும் என்று ஆண்டாள் காட்டிய பாசுரமாக இதை ஏற்றுக்கொண்டு நமக்கு அனுகிரகிக்க வேண்டும் என்று பிரார்த்தித்துக் கொண்டு அமைகிறேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆண்டாள் திருவடிகளே சரணம்.